வணக்கம். ஒரு உணர்வு பெற்ற மனிதனின் நூல், கடவுள் புரிந்து கொண்ட ஒரு மனிதனின் நூல் திருக்குறள். மதம் சாராதது. எந்த மதத்துக்கும் இது வந்து சொந்தம் கிடையாது. நீங்கள் வந்து கிறிஸ்தவராகிறீங்க, இந்துவாகிறீங்க, முஸ்லீம் ஆகிறீங்க, உலக tamil இது ஒரு இந்தியாவுக்கு கிடைச்ச ஒரு பெரிய வரம் திருக்குறள். பகவத்கீதையெல்லாம் வந்து இரண்டாவது இடம் தான். ஏன்னோ அது வந்து ஒரு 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 குறிப்பிட்ட சமூகம் சார்ந்த மனிதர்களுக்குரிய நூலுன்னும் போது வந்து அதுக்கு விசேஷ தன்மை இருக்குது. மெஜாரிட்டி வின்னும் போது மெஜாரிட்டி தான் வின் பண்ணும். உலக பொதுமறை அப்படின்னு சொல்லணும்னா அதை திருக்குறள் தான் சொல்லணும். நம்ம அந்த மொழியில் பிறந்துருக்கிறதுக்காக பெருமைப்பட்டுக்கலாம். நம்ம அங்கே பிறந்துருக்கிறோம். என்ன எதனாலன்னா இந்த திருக்குறள் இருக்கிறதுனால. ஏன்னா அப்படி எந்த மதம் சாராத, வழிபாட்டு முறை சாராத, ஒரு ஒழுக்க கோட்பாட்டுக்குள்ளே சிக்காம, ஒழுக்க உயிரை விட பெருசுன்றாரு, ஆனால் எது ஒழுக்கம்னு சிக்க வைக்கல நம்மளை. இப்படி இருக்குது அப்படி இருக்குதுன்றதெல்லாம் சிக்க வைக்காத ஒரு நல்ல மனிதன். நூலில் நமக்கு தூது அப்படின்னு பார்க்குறோம். அன்புடைமை, ஆன்ற குடிபிறத்தல், வேந்தாவாம் பண்புடைமை, தூதரைப்பான் பண்பு. அன்பை உடமையாக வச்சிருக்கணும், நல்ல குடியில் பிறந்திருக்கணும். ஆன்ற குடிபிறத்தல் அப்படின்னு சொல்லும்போது ஹெரிடிட்டியாக ஒரு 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 ஒழுக்கம் வந்துன்னு இருக்குது. படித்து சமூகமாக இப்போ டாக்டர் புள்ள என்ன ஆவான், ஒரு வக்கீல் புள்ள, ஏன்னா அவனுக்கு அந்த அந்த ஃபீல்டுன்னும் போது அவனுக்கு ஈஸி. ஒரு தச்சரோட புள்ள வந்து தச்சர் தொழில் செய்யறதுக்கு அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நீங்கள் ஒன்று மரபு சார்ந்த வழியே சொல்கிறாருன்னு நினச்சக்கூடாது. ஆன்ற குடிபிறத்தல் அப்படின்னா இங்கே குடிப்பிறத்தல் தனியாக ஒரு இடத்துல பேசுகிறாரு. அந்த நீங்கள் எந்த மாதிரியான கீழே இருந்தும் கீழே எல்லாரும் இல்லை, மேலிருந்தும் மேலே எல்லாரும் இன்னொரு இடத்துல அவருக்கு பதில் சொல்கிறாரு. இந்த இடத்துல சொல்லும்போது இப்படி சொல்கிறாருன்னா நீங்கள் இப்படி சிக்கக்கூடாது. ஓஹோ, உயர்ந்த ஜாதி மனுஷனுக்கு மட்டும்தான் தூது போகணும் பொழுது, நல்ல குடும்பத்தில் பிறந்தவங்கன்னா அப்படியா அப்படின்னு அர்த்தமும் எடுத்துக்க முடியாது. அங்கெல்லாம் எப்படி மீறலாம், அதை கடந்து எப்படி வாழலான்றதை அவர் இன்னொரு இடத்துல சொல்கிறாரு. ஆனால் இங்கே தூது சொல்லும்போது என்ன சொல்கிறாரு, இப்படி ஒரு மனிதன் இருக்கணும், அவன் தான் தூது சொல்கிறதுக்கு சரியான ஆள் அப்படின்றார். அன்பு இருக்கணும், ஆன்ற குடி பிறந்திருக்கணும், வேந்தனுடைய பண்பு, தலைமை பண்பு அவருக்கு இருந்திருக்கணும். இதெல்லாம் இருந்தால் தான் தூதுரிப்பனுக்குரிய தனி தகுதி. இல்லைன்னா அவன் தூதுரிக்க முடியாது. அன்பறிவு, ஆராய்ந்த சொல்வன்மை, தூதுரிப்பார்க்கு இன்றியமையாத மூன்று. அன்பா இருக்கணும், அறிவு இருக்கணும், ஆராய்ந்த சொல். ஒரு சொல் சொன்னால் எப்படி இருக்கணும், ஆராய்ந்த சொல்லாக இருக்கணும். திரும்ப வந்து அது வந்து வித்ரால் வாங்கக்கூடாது, நான் தப்பாக சொல்லிட்டேன் அப்படின்லாம் சொல்லக்கூடாது. மன்னன் சின்ன சின்ன விஷயமா இருக்கும், ஆங்கும் நாட் அப்படிலாம் நீங்கள் காமா வேறத்தில் போட்டாலாம் மாறிடும். லீவிம் அந்த மாதிரிலாம் நிறைய நீங்கள் படிச்சிருக்கலாம். அந்த மாதிரி தூதுன்றது வந்து அவ்வளோ வேல்யூட்டு வார்த்தைங்களில் சொல்வன்மையிலலாம் ரொம்ப ஆழமான உண்மையை கையாள தெரிஞ்சவராக அவர் இருக்கணும். நூலருள் நூல் வல்லான் ஆகுதல் வேலருள் வேன்றி வினையுரைப்பான் பண்பு. நூலருள் நூல் வல்லான். ஒரு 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 புத்தகம் எடுத்தாங்கன்னா அந்த புத்தகம் என்ன சொல்ல வருது, இல்லை அந்த மாதிரி ஒரு புத்தகம். ஏன்னா கட்டுரைத்தல்னு ஒன்று தேவைப்படும், எழுதி கொடுத்தல்னு ஒன்று ஏற்படும். தூது வந்து சும்மா வாயில சொல்லிட்டு போயிட முடியாது. நீ இந்த தகவலை எனக்கு சொன்னேன்னு எழுதி கொடுன்னு கேட்பான்.
எவிடன்ஸ் இல்லைல்ல. இப்போ வந்து ரெக்கார்டு பிளேயரு அதெல்லாம் வந்துச்சு. பேசும்போது நீங்கள் கேமரா எடுத்துக்கலாம், இல்லை சிசிடிவி, இல்லை இப்போ பெண் மைக் இதெல்லாம் வந்துச்சு. இதெல்லாம் வச்சு நம்ம பண்ண முடியும். அப்போது அதனால் இந்த திறமையெல்லாம் அவருக்கு அவசியமாக இருந்தால் இருந்தது. தெளிவான சிந்தனை அவருக்கு அவசியம். அறிவுரு ஆராய்தல் கல்வி இம்முன்றான் செறிவுடையான் செல்க வினைக்கு. இதெல்லாம் இருக்கணும். ஒரு ஒரு செயல் செய்யறதுக்கே கூட அவசியம். தூது மட்டும்தான் இல்லை, அறிவான ஒரு மனிதன் தான் என்ன பண்ண முடியும். ஒரு நல்ல விஷயத்தையே கூட ஒரு ஒரு விஷத்தை, பாம்போட விஷத்தை எடுத்து மருந்து செய்யறான் ஒரு மருத்துவன். மருந்து அதிகமாக சாப்பிட்டு செத்து போயிடுறாங்க ஒருத்தர். தூக்கு மாத்திரை விற்கிறாங்க கடையில். என்னோட ஃப்ரெண்டு அங்கங்கே ஒரே மெடிக்கல் ஷாப்பில் 20 கூட கொடுக்க மாட்டானுங்கல்ல, ரெண்டு ரெண்டாக வாங்கி ஒரு 20 மெடிக்கல் ஷாப் போயிட்டு வாங்கி வந்து போட்டுன்னு சுத்தலாம்னு முடிவு பண்ணி சாப்பிட்டான். விஷத்தை மருந்தாக்குறான் மருத்துவன், மருந்தை நோயாக்கிறான் முட்டாள். அப்போ அந்த அறிவு சார்ந்து தான் என்ன நடக்க போகுது, ஒரு நல்லதை கெட்டதாக மாற்றிக்கிறதோ, கெட்டதை நல்லதாக மாற்றிக்கிறதோ, அந்த செறிவு அவருக்கு இருக்கணும். தொகைச்சொல்லி தூவாத நீக்கி நகைச்சொல்லி நன்றி பயப்பதாம் தூது. தொகுத்து சொல்லணும், கெட்டதெல்லாம் அப்படியே சொல்லக்கூடாது. அப்பா வீட்டில் இல்லைன்னு சொல்ல சொல்கிறாங்கன்ட்டு சொல்கிற மாதிரி சொல்லக்கூடாது. குழந்தைங்களுக்கு ஒன்றா அது நல்லா இருக்கலாம், ஆனால் பெரியவங்களுக்கு அது இதுவானா இல்லை. என் அப்பா ஏன் மறைக்கிறாரு அங்கே போகக்கூடாதுன்றதை நம்ம புரிஞ்சுக்கின்னு, டேடி வீட்டில் இல்லையே, காலைல போயிட்டாங்களே ஆஃபீஸ்க்கு அப்படின்னு சொல்கிற மாதிரியான அளவுக்கு இருக்கணும். பொய் சொல்கிறாங்கன்றது அப்பாற்பட்ட விஷயம். அங்கே வந்து பொய் பேசுகிறாங்க அந்த குழந்தைங்கன்றதெல்லாம். ஒரு தூது சொல்கிறவனுக்கு சுருக்கி சொல்ல தெரியணும். தொகையாக பெருசாக அவர் 10 சொன்னார்னா 20 சொல்லுவான். காலைல ஏந்தேன், ப்ரஷ் எடுத்தேன், பேஸ்ட்டு வச்சேன், கோல்கேட் பேஸ்ட்டு வச்சேன், இல்லை இது சிபாக்கா பேஸ்ட்டு வச்சேன், அதில் புல்லாக வச்சிட்டேன், வழிஞ்சிச்சு, தேவையே இல்லை இந்த விஷயம்லாம் நமக்கு. பல்லு வளர்க்கணேன், என்னடா சினிமாவுக்கு போனியான்னு கேட்டிங்கன்னா போதும் அவங்ககிட்ட. பேஸ்ட் எடுத்து வச்சு அது ஒழுவி வளர்க்கினேன், அலமா போனாக்கா சுத்தண்ணி வைக்கலாமா, ஃபஸ்ட் தண்ணி தான் வச்சாங்க, அவங்கள கூட சண்டை போட்டு சுத்தண்ணி வாங்கி குளிச்சுட்டு நான் புதுசாக ஒரு ட்ரெஸ் எடுத்திருந்தேன், அதை போடலான்னு பார்த்தா டைட்டாக இருந்து அது எல்லா தகவலும் சொல்லி சினிமாவுக்கு போனால் என்னன்னு நமக்கு ஒரு 2 மணி நேரம் சொல்லணும்ப்பா அந்த விஷயத்த. 11 மணிக்கு சினிமாவுக்கு போனா நம்ம கேட்டோம்னா அது ஒரு 2 மணி நேரமாக சொல்லி கட்சியில் டிக்கெட்டு கடையில் மச்சி போய் நீ என்ன போனடா டிக்கெட்டு கடையில் பார்க்குறேன்னு சொன்னால் எவ்வளோ சிம்பிளாக இருக்கும்ல. எங்கே ஆரம்பிச்சிருப்பான்? ப்ரெஷ்ஷில் பேஸ்ட் வச்சா பாருங்க, அங்கே ஆரம்பிப்பான் ஒருத்தன். அந்த மாதிரி பேசுகிறவங்களாம் இருக்கிறாங்க. நீங்கள் கவனிச்சிங்களா இல்லையான்னு எனக்கு தெரியாது. அப்போது அந்த மாதிரி பேசுறதும் உண்டு, அதையும் பார்த்துக்கணும். கற்றுக்கண் அஞ்சான் செலச்சொல்லான் காலத்தால் தக்கது அறிவதாம் தூது. கற்று விஷயத்தை தெரிஞ்சுக்கின்னு கண் அஞ்சலத்தில் இல்லை, பார்க்கறதுக்கு சொல்கிறதுக்கு வெக்கப்படுறது இல்லை. நம்ம வந்து யாரும் கெடுதல் நம்ம நினைக்கலன்னா என்ன பண்ணலாம்? நேருக்கு நேர் பார்க்கலாம். கெடுதல் நினச்சா நேருக்கு நேர் என்ன பண்ண முடியாது, பார்க்க முடியாது. அப்போ அதையும் நம்ம பார்த்துக்கணும்.
கடன் அறிந்து காலம் கருதி இடனறிந்து எண்ணியதுரைப்பான் தலை. செய்ய வேண்டிய வேலை என்ன, நம்ம கொடுக்கப்பட்ட வேலை என்ன, நம்ம அதை எப்படி செய்யணும், இதெல்லாம் தெரிஞ்சுக்கின்னு அதுக்கேற்ற மாதிரி என்ன பண்ணணும், போயிட்டு அவரே செயல் பண்ணணும். கடன் அறிந்து காலம் கருதி சொல்ல வேண்டிய நேரத்தில் வந்து அவசர அவசரமாக வேலை செய்யணும். அனைத்தையும் சொல்லுவீங்களா? சொல்லக்கூடாது. அரையும் குறையுமான நேரத்தில் இல்லை வேறு ஏதோ ஒரு பிஸியாக வேறு இடத்துல இருக்கும்போது நீங்கள் பாட்டு பேசுனீங்கன்னா நான் சொல்லிட்டேன் அது கணக்காகுமா? ஓ, எந்த நேரத்தில் சொல்லலாம், எப்படி சொல்லலாம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சின்னு சொன்னால் தான் அந்த தூது முழுமை பெறும். இல்லைன்னா இல்லை. தூய்மை துணைமை துணி உடைமை இம்மூன்றின் வாய்மை வழியுரைப்பான் பண்பு. ரொம்ப தூய்மையாக இருக்கணும். எண்ணம், சொல்லு, செயல் இதெல்லாம் எப்படி இருக்கணும்? தூய்மையாக இருக்கணும். சர்ஃப் எக்ஸல் போட்டு துவச்சி வச்சுக்கோங்க. தூய்மையாக இருக்கணும்ட்டாங்கன்னா தூய்மைனா என்ன இப்போ? அதுக்கு மீனிங் இல்லை இப்போ. ஆனால் இவர் அது சொல்கிறார், இதெல்லாம் இருக்கணும். வாய்மை வரையுரைப்பான் பண்பு. உண்மையை எடுத்து சொல்லணும். ஒருத்தர் திருட்டு போய் ஒளிஞ்சினாருனாக்கா இங்கே தான் ஒளிஞ்சினான்னு சொல்லாமா? கண்ணா லட்டு தின்ன ஆசையா? இல்லை ஒரு லட்டு, ரெண்டாவது லட்டு, மேலே வந்து டப்பாவில் வந்துடும், மூணாவது லட்டுன்னு ஆயிடுச்சே. அந்த மாதிரியும் பார்த்துக்கோங்க. வாய்மை என்பது யாதெனில் யாதொன்றும் தீமை இல்லாத சொல். மற்றவங்களுக்கு என்ன பண்ணக்கூடாது? தீமை தரக்கூடாது. நன்மை பயக்கலாம். ஒருத்தர் நீங்கள் வந்து குணம் பண்ணுறீங்க, நோயாக்குறீங்க, கட்டி வந்துச்சு என்ன பண்ணுவீங்க? அழுத்துவாங்க, இன்னும் கீறுவாங்க. வலிக்குமா வலிக்காதா? வலிக்கும். ஆனால் என்ன நோக்கம் உங்களுக்கு?
நோய்
நோய் அவருக்கு வலிக்கூடாதுன்றதுக்காக தடவி ஊற்றிங்கன்னா என்ன ஆகிடுவார் அவரு?
இன்னும் அதிகமாகிடும்.
அந்த மாதிரி நீங்கள் பார்த்து நடந்துக்கணும். என்ன செய்கிறாங்க, எப்படி பண்ணுறாங்க, எதுக்காக அந்த ட்ரீட்மெண்ட் நடக்குதுன்றதெல்லாம் புரிஞ்சு செயல்படுங்க. அப்போ அது நல்லது. விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான், வடுமாற்றம் வாய்சேராவன் கணவன். விடுமாற்றம் வேந்தற்கு உரைப்பான். நாங்கள் ஏதோ ஒன்று சொல்லுவாங்கல்ல, ரிட்டன் ரிப்ளை, அது வந்து சரியாக சொல்கிறதுக்கு அவர் முற்படணும். அதில் தெளிவாக அவர் இருக்கணும். என்ன சொன்னாங்க, தூது விட்டவங்க திருப்பி சொல்லுவாங்கள்ல, சரி சரி இப்படி பண்ணு அப்படி பண்ணு ஏதோ ஒன்று சொல்லியிருப்பார்ல, அதையும் அவருக்கு தெரிஞ்சிருக்கணும். இறுதி பயப்பினும் எஞ்சாது இறைவர்க்கு உறுதி பயப்பதாம் தூது. வெட்டியே போட்டுருவாங்க, சாகடிச்சிருவாங்க. இந்த விஷயத்த அவங்க கிட்ட சொன்னாக்கா நம்ம அடுத்த முன்னாடி இருக்க மாட்டோம். இயேசுநாதர் திருவிழா அனுப்பிச்சிட்டாங்க, அன்பே பிரதானம், மதம்லாம் இல்லை, கடவுள் வந்து ஒன்று தான் அப்படின்னு சொன்ன உடனே மதவாதிகளுக்கெல்லாம் பிரச்சனை தானே. ஆனால் அவர் மாற்றி சொன்னதாக சொல்கிறாங்க, நானே வழின்னு சொன்னார், நானே சத்தியமாக, அதையும் அப்படியே வச்சுங்கிறானுங்க. ஏன்னு கேட்டால் இன்றைக்கி அவர் தான் இயேசு தான் வந்து கடவுள் ரெஃபரன்ஸ் பண்ணி வச்சுன்னு இவங்க அவரை தூதுவராக்கி வச்சுன்னு இவங்க பணம் பண்ணுறதுக்காக வச்சுருக்கிறாங்க. ஆனால் அவர் எதுக்கு வந்தார்? அன்பு பிரதானம்னு சொல்ல வந்தார்.
ஒருத்தர் அடிச்சாங்கன்னா என்ன கூட என்ன பண்ணு, இன்னொரு கணத்தையும் கூட காட்டு. இது நான் ஓய்வு நாள் என்ன, உன் வீட்டில் மாடு வந்தாக்கா எடுக்காமல் இருப்பேன் கிணத்துல, நீ போய் இன்னைக்கு வந்து ஓய்வு நாள்ன்றியே அப்படின்னு கேட்டார். மீன் பிடிச்சின்னுக்கிறாரு ஒரு இடத்துல. அங்கே போயிட்டு ஏன்டா மீன் பிடிக்கிற குளத்துல நீ நாத்தியம் ஓய்வு நாள் ஆச்சுன்ற, இது வரி கட்டுன்றானுங்க, வரியெல்லாம் கட்ட முடியாது, இது ஒன்று, இது வந்து ராஜனுடைய இருக்கிற மீனில் வந்து ராயன் தலை பொறிச்சு இல்லை, காசு தான் ராயன் தலை இருக்கும், அப்போல்லாம் காசுங்கெல்லாம் அந்தந்த ராஜாவோட காசு இருக்கும். அந்த மாதிரி தூதுன்னா எப்படி இருக்கணும்? மரணம் ஒரு விஷயம் இல்லை, இறுதியே நமக்கு இப்போ தான் சந்திக்க போகிறோம்னா கூட எப்படி பேசணும்? தெளிவாகவும் சரியாகவும் உண்மையாகவும் பேசக்கூடியவராக இருந்தால் தான் அவர் தூதுரைப்பவர்.